ஸோ magara rasi உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகர ராசிக்கு அடுத்த ஒரு வருட காலமானது வேலை சுமை அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வந்து சேரும். ஏன்னா அந்த பொறுப்புகள் வந்து ஏன் அப்படி வரும்னா, இவங்க வேற ஒரு இமோஷனல் ரீதியான விஷயங்களில் முடங்கி கிடப்பாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கட்டும், பர்சனல் லைஃப்பில் ஒரு ஒன்று விரும்பி அது கிடைக்காததாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரியான ஒரு முடக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த அடுத்த ஒரு வருடம் உனக்கு அதுக்கெலாம் டைம் இல்லை, நீ வந்து உனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, ஸோ உனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருவார் முருகன். ஸோ அடுத்த ஒரு வருடம் சதா எப்பவுமே வேலை வேலை வேலைன்னு ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. நிறைய விஷயங்களை வந்து அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க, நிறைய வேலைகளை அவங்க நிறைவாக வந்து செய்வாங்க அப்படின்னு இருக்குது. அண்ட் இவங்க வந்து அதே மாதிரி இவங்களுக்கு மற்றவங்க கிட்ட வந்து நிறைய ரெக்கக்னேஷன் கிடைக்கும். ஸோ மற்றவங்க இவங்கள ரோல் மாடலாக எடுப்பாங்க, அப்படியான ஒரு பொசிஷனுக்கும் இவங்க போவாங்க. இது எல்லாமே அந்த ஒரு பொறுப்பு, அந்த வேலைகள் தான் அவங்களுக்கு அந்த விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும் நெக்ஸ்ட் இயரில். ஸோ அடுத்த ஒரு வருடத்தில் என்னெல்லாம் இவங்க மன ரீதியாக அடி வாங்கினாங்களோ, பாதிக்கப்பட்டாங்களோ, அது எல்லாம் வேலை ரீதியாக தான் அவங்களுக்கு இதெல்லாம் நிவர்த்தி ஆக போகுது அப்படின்னு இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஸ்டார் மாதிரி ஷைன் பண்ணுவாங்க. மற்றவங்களும் இவங்களை வந்து சீக்கிரமாக ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வளர்ச்சி இருக்கும்.